தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். உங்க வாழ்க்கையோட தற்போதைய நிலையை புரட்டி போட்டு உங்க கர்மாவையே மாற்றி அமைக்கக்கூடிய புத்தர் சொன்ன 4 வைர சூத்திரங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையோட தற்போதைய நிலையை குறித்து புத்தர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதனோட கர்மாவை பேஸ் பண்ணி, அவன் விதியை பேஸ் பண்ணி, அவன் சுதந்திரத்தை பேஸ் பண்ணி அவன் எப்படி இருப்பான், இப்படி அவன் தன்னை மாத்திக்கிட்டானா கர்மத்திலிருந்து தப்பிச்சு அவன் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிற அருமையான சூத்திரத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஸ்வாக்காத்தோ பகவதோ தம்மோ அப்படிங்கிற வார்த்தையில இருளும் ஒளியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி உவமைகளை வச்சு புத்தர் அந்த 4 வைர சூத்திரத்தை சொல்றாங்க. விவேகானந்தர் அவர்கள் சொன்ன ஒரு வாக்கியத்திலிருந்து நான் இந்த பதிவை ஆரம்பிக்கலான் இருக்கிறேன். என்ன அப்படின்னா, you are the creator of your own destiny. உன்னோட விதியை எழுதுபவன் நீதான் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருப்பாங்க. நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, நம்ம தான் சிப்பாய், நம்ம தான் எல்லாமே. நம்ம நினைச்சோம்னா நம்மளோட வாழ்க்கை முறைவை மாற்றி அமைச்சு நம்ம கர்ம வினைகள் இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். இப்ப விவேகானந்தர் வந்து விதியை மாற்ற முடியும், நீதான் உன்னோட விதியை நிர்ணயம் பண்ணி ஏன் சொல்றாரு அப்படின்னா, பகவத்கீதையில கிருஷ்ணர் அவர்கள் சொன்ன விஷயத்தையும் இதையும் நம்ம கோரிலேட் பண்ணி பார்த்துட்டு நம்ம புத்தரோட வைர சூத்திரத்துக்கு போயிடலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய கர்மா, உன்னோட சுதந்திரம், இது ரெண்டும் சேர்ந்த கூட்டு வினை தான் உன்னுடைய விதின்னு சொல்றாங்க. அப்ப கர்மாவை பேஸ் பண்ணி நம்மளோட ஃப்ரீவில், அதாவது சுதந்திரத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும்னா நம்ம விதியை மதியால வெல்ல முடியுங்கிற விஷயத்துக்கு நம்ம போக முடியுது. இப்போ புத்தர் சொல்லக்கூடிய அந்த 4 வைர சூத்திரத்துல முதல் வைர சூத்திரம் என்ன அப்படின்னா, இருளில் இருந்து இருளுக்கே ஓடுபவராய் நீங்கள் இருக்கிறீர்களான்னு புத்தர் கேட்கிறாங்க. அதாவது இருள இருந்து இருள், டார்க்னஸ் டு டார்க்னஸ், உங்க வாழ்க்கை எப்படி இருக்குது. இப்போ இந்த கேட்டகரி பீப்புள், இந்த தளத்துல விழுகக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில துன்பம், துயரம், கஷ்டம், எப்ப பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான பேச்சு, வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுனாலும் இந்த சூழ்நிலை இதுதான் அவங்களோட கர்மாவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட ஃப்ரீவில், அவங்க சுதந்திரத்தை வச்சு அவங்க அந்த விதியை மாற்றி அமைக்க முடியும். ஆனா அதை பண்ணாம என்ன சொல்லுவாங்கன்னா, என் வாழ்க்கை இப்படி மாறினது காரணம் அவன்தான், இவன் தான், அந்த சூழ்நிலை தான், கடவுள் எனக்கு எதுவுமே பண்றதில்லை, என் வாழ்க்கை இப்படிதான் ட்ராஜடிக்கா போயிட்டு இருக்குது, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது, என் லைஃப் இப்படிதான் போக போகுது, எனக்கு கல்யாணம் நடக்கல, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வேலை இல்லை, நமக்கு ப்ரமோஷன் இல்லை, எனக்கு பணம் இல்லை. அவங்களோட வாழ்க்கை எப்படி தெரியுங்களா போகும்? நெகட்டிவ் எனர்ஜிலேயே போகும். நீங்க ஆப்டிமிஸ்டிக், பெசிமிஸ்டிக் அப்படின்னு 2 நபர்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆப்டிமிஸ்டிக்னா நேர்மறையான எண்ணங்களை பத்தி பேசுறது, நேர்மறையான செயல்களில் ஈடுபடுறது. பெசிமிஸ்டிக்னா எதிர்மறை நெகட்டிவ் தாட்ஸை பத்தியே பேசுறவங்க. இந்த மாதிரி இருளிலிருந்து இருளுக்கே ஓடுபவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பெசிமிஸ்டிக்கான பர்சன் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசுறது, நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி சொல்லி வருத்தப்படுறது. இந்த மாதிரி நீங்க ஒரு சூழ்நிலையில் நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட கர்மாவை மாத்திரக்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னன்னா, நீங்க இருளிலிருந்து திரும்பவும் இருளுக்கே தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் சொல்ல, புத்தர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நம்ம மைண்டை நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள்ங்கிற ஒரு டூலை எடுத்தீங்கன்னா உங்க கர்ம வினைகள் இருந்து நீங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது முக்கியமான வைர சூத்திரம் என்னன்னா, ஒளியிலிருந்து இருட்டுக்கு ஓடுபவர்கள். பிரியமானவர்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒளியிலிருந்து இருட்டுக்கு ஓடுபவர்களா நீங்க இருக்கிறீங்களான்னு அடுத்தது புத்தர் கேட்கிறாரு. அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இப்ப ஒளினா பிரகாசம், நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு நல்ல சொத்து இருக்குது, நல்ல பணம் இருக்குது, நல்ல செல்வாக்கு இருக்குது, நல்ல பதவியில் இருக்கிறேன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல சொந்தக்காரங்க, எல்லாமே நல்லா இருக்கும் பொழுது நமக்கு ஒரு கர்வம், ஒரு ஈகோ வரும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு நல்ல மனசு இருக்கிறதுனால தான் எனக்கு நல்லா அமைஞ்சிருக்குது. நம்ம கீழே இருக்கிறவங்களை எல்லாம் எப்படி தெரியுமா பார்ப்போம், ஒரு புழு மாதிரி பார்ப்போம். டேய், நீ நான் சொன்ன பேச்சு தான்டா கேட்கணும், வேற மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது, எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு இவ்வளோ பவர் இருக்குது, நான் இந்த பதவியில் இருக்கிறேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அடங்கியிரு, இப்படிங்கக்கூடிய கர்வம், பேராசை. அடுத்தது, இந்த சொத்துக்களை வச்சு நான் இன்னும் எப்படி சொத்து சேர்க்கறது, நான் என் பதவியில் இருக்கிறேன், என் பதவி மூலமா நான் என்ன வேணா பண்ணுவேன், எந்த அராஜகத்தை வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு முனைப்போட வேலை செய்யறது, எனக்கு தான் எல்லாம் தெரியும். அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஓவர் கான்ஃபிடன்ஸா மாறக்கூடிய விஷயம் எல்லாமே அவர்களுக்கு இருந்தாலும், ஆனா அவங்க இருட்டை நோக்கியே ஓடுவாங்க. எதனாலனா தன்னோட கர்வம், ஈகோ, இந்த விஷயத்தினால எல்லாம் கிடைச்சிருந்தாலும் அவங்க அதலபாதால குழிக்குள்ள போவாங்க. இப்ப புத்தர் அங்க ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. உனக்கு எல்லாம் கிடைச்சிருந்தாருன்னா நீ சமர்ப்பணத்தோட இரு, நீ வந்து சரண்டர்ல, எனக்கு இது கிடைச்சிருக்குன்னா இது எல்லாம் பகவானோட அருள், எனக்கு நான் பிளஸ்டா இருக்கிறேன், இதெல்லாம் என்னோடது இல்ல, பகவான் கொடுத்தது, இதெல்லாம் நான் நல்லதுக்கே பயன்படுத்துவேங்கிற நீங்க தாட்டை வளர்த்திட்டு அந்த டூலை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ஒளியிலிருந்து இருட்டுக்கு ஓடாம உங்களால தப்பிக்க முடியும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இருட்டிலிருந்து ஒளிக்கு ஓடுபவர்கள். பிரியமானவர்களே, மறுபடியும் நான் அழுத்தி சொல்றேன், இருட்டிலிருந்து ஒளிக்கு ஓடுபவர்கள். இப்போ இவங்க கொஞ்சம் ஒரு 90% முக்கியமான ஆட்களா கருதப்படுறாங்க. என்னன்னா அவங்க இப்ப இருக்கிறது துன்பம், துயரம், கஷ்டம் எல்லாத்துலயும் இருப்பாங்க. அவங்க எல்லா பக்கம் கடன் வாங்கியிருப்பாங்க, அவங்க லைஃப்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே மாட்டாங்க. ஆனா இப்படி இருந்தாலும் அவங்க எப்படி தெரியுமா நினைச்சுக்குவாங்க, பகவான் என்னை சோதிக்கிறான், அவன் எது பண்ணாலும் நல்லதுக்கு பண்ணுவான், என் குருநாதர் வந்து என்னை புடம் போடுறாரு, அவர் கொடுக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் நான் கடந்து வரணும், நான் இப்படி இருந்தா நான் கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன், எனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் நான் தான், என் கர்மா தான், என் கர்மா, நான் போன பிறவில என்னென்ன பாவங்கள் பண்ணிட்டு வந்தனோ இப்ப நான் இவ்வளவு சிரமப்படுறேன், இதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான், என்ன சார்ந்தவர்கள் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்கக்கூடாது, அவங்க பாவம், அவங்க அவங்க வேலையை பார்க்கறாங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறிக்கிறாங்க, அவங்களால எனக்கு எந்த அஃபெக்டும் வரல அப்படிங்கிற இந்த தன்மையில நீங்க இருக்கக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா அது வணங்கக்கூடிய தன்மை, அது நல்லதுன்னு புத்தர் சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்து என்னதான் இருள மூழ்கி தவிச்சாலும், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எவ்வளவு அதல பாதாளத்துல இருந்தாலும் இந்த மனதிடத்தோட இப்படி ஆரோக்கியமா இருக்கிற மக்கள் ஒளியை நோக்கி ஓடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களோட வாழ்க்கை முறை மாறும், அவங்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்கும், எல்லா வளங்களும் கிடைக்கும், வாழ்க்கையில பெரிய நிலைக்கு போவாங்க. ஆனா இந்த பேஸ்ல இந்த தளத்துல இருக்கிறவங்களுக்கு பொறுமை ரொம்ப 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 முக்கியம், காத்திருத்தல் அதை விட முக்கியம். இந்த பொறுமையும் காத்திருத்தலும் ஒரு டூலா எடுத்துட்டு அவங்க வெயிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இருளிலிருந்து அவங்களால ஒளிக்கு கண்டிப்பா போக முடியும். அடுத்தது நாலாவது வைர சூத்திரமா புத்தர் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஒளியிலிருந்து ஒளிக்கே ஓடுபவர்கள். ரொம்ப உன்னதமான நிலைங்க. நம்ம இந்த மாதிரி மக்களை வந்து ரொம்ப கம்மியா தான் இந்த உலகத்துல பார்க்க முடியிற மாதிரி சூழ்நிலை நிலவுது. அவங்க எப்படின்னா அவங்களுக்கு எல்லா பொருளும் கிடைச்சிருக்கும், எல்லா வளமும் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் அவங்க சரண்டருங்கிற ஒரு இதுல இருப்பாங்க. எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பொருளை நான் தான தர்மத்துக்கு உபயோகப்படுத்த போறேன், எனக்கு போதுங்கிற மனம் வந்துருச்சு, எனக்கு இவ்வளோ கிடைச்சா போதும், என் வாழ்க்கையை நான் ஆனந்தமா வச்சுக்குவேன், இதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் நான் தானமா கொடுக்குறேன், பகவான் எனக்கு கொடுத்துருக்கிற இந்த விஷயம் எல்லாம் நான் மட்டுமே வேணும், எனக்கு மட்டுமே வேணும், என்னோட சொத்து என்னோட குழந்தைங்க எதுவும் இல்லாம பொதுப்படையா எல்லாத்து மேலே அன்பு செலுத்துறது. ஒரு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினான் வள்ளல் பெருமான்கிற மாதிரி அன்பு, இரக்கம், பாசம், கருணையில நிரம்பி வழியிறவங்கனால மட்டும்தான் ஒளியிலிருந்து ஒளிக்கே ஓட முடியும்னு புத்தர் அவர்கள் சொல்றாங்க. கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் ரொம்ப அன்புமயமா இருப்பீங்க, கருணமயமா இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்க. உங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு நிறைவான வாழ்க்கையை வாழ்வீங்க. என்னதான் உங்களை வந்து யாராவது வந்து இன்டியூஸ் பண்ணாலும் ப்ரொவோக் பண்ணாலும் நீங்க உங்க நிலையில இருந்து மாறவே மாட்டீங்க. எல்லாத்தையும் கொடுக்கிற தன்மை. உங்களை யாராவது வந்து தடுத்தா கூட நீ எல்லாம் தடுக்காதப்பா, நான் கொடுக்கறத கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு, நீ உனக்கு வச்சுக்கோ, உனக்குன்னு ஒன்று சேமிப்பு வச்சுக்கோ, கடைசி காலத்துல உனக்கு யூஸ் ஆகும்னு சொன்னா கூட நீங்க எனக்கு ஒன்றும் யூஸ் ஆக வேண்டாம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் ஆனந்தமா இருக்கட்டும், நான் கஷ்டப்பட்டு சேர்த்த இந்த பணத்தை கஷ்டப்படுற மக்களுக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்னு நீங்க ரொம்ப இறங்கி வேலை செய்யக்கூடிய விஷயம். இந்த மாதிரி நாலாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? அதிகமா யோகாசனங்கள், தியானம், சாதனை, சரண்டர், கோயிலுக்கு போறது, ஏதோ ஒரு கடவுள் மேல அன்பு செலுத்துறது, இந்த மாதிரி விஷயத்துல அதிகமா ஈடுபடுவாங்கன்னு புத்தர் அவர்கள் சொல்றாங்க. புத்தர் கடைசியா ஒரு கன்க்ளூஷன் என்ன சொல்றாங்கன்னா, விவேகானந்தர் சொன்ன விஷயத்த அவர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. நீ தான் எல்லாமே. நீங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவாரு, கண்ணா உன்னோட மனசு தாண்டா உன்னோட சத்ருவும் மித்ரும், அதாவது நண்பனும் பகைவனும் உன்னோட மனசு தாண்டா கண்ணா, உள்ளுக்குள்ள அப்பா இருக்காரா அவர் உனக்கு வழிகாட்டுவாரான்னு சொல்லுவாங்க. புத்தர் அதை தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்ப கர்ம வினையினால இப்ப உனக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்குது. இந்த கர்ம வினையில இருக்கக்கூடிய பிறவியை நீ என்ன பண்ணலாம்னா, ஃப்ரீவில், உன்னோட சுதந்திரத்தை வச்சு கர்ம வினையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அதை உன்னோட சுதந்திரம்ங்கிற ஃப்ரீவில்ல வச்சு நீ கொஞ்சம் மாற்றி அமைச்சேன்னா கர்ம வினையும் உன்னோட ஃப்ரீ வில்லும் சுதந்திரமும் சேர்ந்து கூட்டு கலவையா மாறி உன்னோட விதியை கொஞ்சம் நல்லா மாத்தி அமைக்கும் போது அடுத்த பிறவி இல்லாம வர்றதுக்கான வாய்ப்பும், அடுத்த பிறவி இருந்தாலும் அது நல்ல பிறவியா நல்ல தன்மையில ஒளியிலிருந்து ஒளிக்கே போற தன்மையில உன்னை மாத்தும்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, நீங்க இந்த 4 தளத்துல கடைசி தளத்துல இருக்கணும் அப்படின்னு நான் குருநாதர் கிட்ட வேண்டிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.